இப்போ காதல்னா என்னென்னா, ஒரு காதலன் தன் காதலியோட நினப்பு அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு காதலியோட நினப்பு அந்த காதலனுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மாதிரி ஒரு காதலியோட நினப்பு அந்த காதலனுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். எப்போவும் காதலியை பற்றினே அவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதுதான் காதல். அது மாதிரி இந்த காதலி எப்போவும் காதலனை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கணும், சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் ஏன் அவன் ஏன் அப்படி பண்ணான், என்ன பண்ணுறான், என்ன சொன்னான், எதுக்காக இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கணும். அதான் ஒரு மன ஒருமைப்பாடு. தேடிக்கிட்டே தேடிக்கிட்டே இருக்கணும். கண்கள் வந்து காத காதலியின் கண்கள் காதலனை தேட வேண்டும், கா காதலனின் கண்கள் காதலியை தேட வேண்டும், கணவனின் கண்கள் மனைவியை தேட வேண்டும், மனைவியின் கண்கள் காத கணவனை தேட வேண்டும். எப்போ பார்த்தாலும் மனைவி கணவனை பற்றியே யோசிக்கணும், கணவன் எப்போ பார்த்தாலும் மனைவியை பற்றி யோசிக்கணும். இது வந்து நம்ம காதல்னு சொன்னோம். இது வந்து காதல் கிடையாது. இது வந்து நீ தனிமையில் இருக்கும்போது, அதாவது இது வந்து காதல் கிடையாது, இது வந்து மோதல். காதலின் முதற் கட்டம். மோதல் என்பது காதலின் முதல் கட்டம். மனசுக்குள்ள ஒரு ஒரு பெண்ணின் கா மோத அதை அதை கடந்தால்தான் நீங்கள் காதலிக்கவே முடியும். காதல்னா என்னென்னா, மனசுக்குள்ளே நீ தனியாக இருக்கிற அப்படின்னா, உன்னுடைய நீ ஒரு கணவன் வந்து தனியாக இருக்கான்னா அவனுடைய மனசில் மனைவியோட நினப்பு வரவே கூடாது. ஒரு மனைவி தனியாக இருக்கான்னா அவளுடைய நினப்பில் கணவனுடைய நினப்பு வரவே கூடாதுன்னு கிடையாது. ஒன்று ரெண்டு தான் வரணும், சும்மா லைட்டாக தான் வரணும். வரவே இல்லாமலாம் இருக்க முடியாது. ஆனால் அடிக்கடி வரக்கூடாது, வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்போ தனியாக இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் அந்த காதலியோட நினப்பு இவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி வருதுன்னா காதலின் முதல் கட்டமான அந்த மோதலில் அந்த காதல் நிகழ்கிறது. அந்த காதல் வந்து இப்போ மோதலில் தொடங்கி அந்த நினப்பு எப்போ மனசில் வரலையோ, ஒரு காதலியின் நினப்பு மனசில் தனியாக போயிட்டுருக்கான் அந்த காதலன். எப்போ வந்து அந்த காதலியின் நினப்பு அந்த காதலனோட மனசில் வரலையோ, அடிக்கடி வரலையோ, எப்போ ஒன்று ரெண்டு தான் வருது அப்படின்னா அந்த க அது அங்கே காதல் ஆரம்பித்து விட்டது என்று பொருள், மோதல் முடிந்து விட்டது என்று பொருள். ஒரு கணவனுடைய நினப்பு மனைவிக்கு எப்போ தனிமையாக இருக்கும்போது அதிகமாக வர்றதில்ல, இப்போல்லாம் மனசு அமைதியாக இருக்குது. முன்னாடி காதலிக்கும் போது அந்த காதலின் ஆரம்ப கட்டத்தில் கா அந்த காதலனின் அந்த கணவனின் நினப்பு அடிக்கடி வருது அப்படின்னா, வந்துக்கிட்டே இருந்தது, என்னால் மறக்கவே முடியல அப்படின்னா அது மோதல், காதலின் முதல் கட்டமான அந்த மோதல். அப்புறமா அந்த மோதல் முடிஞ்சோடனே என்ன ஆகும்னா, ஒரு கணவனின் நினைப்பு மனைவிக்கும் மனைவியோட நினப்பு கணவனுக்கும் வராது, அடிக்கடி வராது, கொஞ்சம் தான் வரும். அதாவது அது மோதல் முடிஞ்சு போச்சு, இப்போ காதல் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் ஒரு மனித விடுதலைங்கிறது என்னென்னா நினப்புகளிலிருந்து விடுதலை. ஒரு பெண் விடுதலைன்னா என்னென்ன அர்த்தம், பெண்ணின் நினைவுகளிலிருந்து ஒரு ஆண் விடுதலை அடைய வேண்டும், அதுதான் மனித விடுதலை. ஒரு க ஒரு கணவன் வந்து வேலைக்கு போயிட்டான், எப்போ பார்த்தாலும் மனைவியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா, நீ என்ன நீ உன் மனைவியை பார்க்கும்போது தான் மனைவியை பற்றி பேசணும், யோசிக்கணும். அது போயிட்டால் கூட நீ அவளை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அது வந்து அது வந்து வன்முறை உணர்ச்சிக்கு வழிவகுக்கும், பழி உணர்ச்சிக்கு வழிவகுக்கும். மறந்துடணும். விடுதலைங்கிறது என்னென்னா, ஒருத்தர்கிட்ட பேசும்போது பேசும்போது தான் நீங்கள் அவரோட தொடர்பில் இருக்கணும். அவரை விட்டு பிரிஞ்சிட்டிங்கன்னா அவரை மறந்துடணும். நீங்கள் ஒரு நாள் பத்து பேரை பார்ப்பீங்க, பத்து பேர்கிட்ட பேசுவீங்க. உங்கள் தாத்தாட்ட பேசும்போது தாத்தாட தாத்தாவை பற்றி யோசிங்க. அவர்கிட்டருந்து விடுபட்டுட்டீங்களா எதை யாரை பற்றியும் அதிகமாக யோசிக்காதீங்க. உங்கள் மனசு காலியாக இருக்கணும். இதுதான் அமைதி, இதுதான் உச்சக்கட்டம், இதுதான் ம இதுதான் விடுதலை. எப்போ பார்த்தாலும் நீங்கள் யாரையோ பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு பழி உணர்ச்சி, அது வந்து மோதல், அது வந்து காதல் கிடையாது. அதனால் காதலின் முதல் கட்டம் என்பது என்னென்னா அது மோதல். மோதல்னா என்னென்னா மனசுக்குள்ளே நிகழக்கூடியது. மோதல் என்பது மனசுக்குள்ளே ஒரு காதலனின் நினப்பு காதலிக்கு வந்துக்கிட்டே இருக்கும், எனி டைம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி காதலியோட நினப்பு அந்த காதலனுக்கு எனி டைம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவங்க வந்து பழக பழக ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்படுறவர்களுக்கு ஒருவருக்கொருவர் நல்லா ஒன்றாக கலந்து வரும்போது அந்த மனசுக்குள்ளே அந்த நினப்புகள் வராது. ஆனால் அவங்க வெளியில் வந்து அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க, அடிக்கடி பார்க்கணும், பேசுவதற்கு அவர்கள் வந்து பழக்கப்பட்டு போயிருப்பார்கள். காதல் என்பது இப்போ வெளியில் நடக்கும். மனசுக்குள்ளே வர்றது, மனசுக்குள்ளே வந்த அந்த காதல் என்பது அது ஒரு மோதல். மோதலை கடந்து தான் காதல் என்பது அமைதியானது, அது வெளியில் நிகழ்வது. மனசுக்குள் நிகழ்வது காதல் அல்ல, அது மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மோதல்னாலும் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு எது தடையாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி. அப்போது நமக்கு அந்த அப்போ தடைகள் நிறைய புரிஞ்சிக்க முடியாதப்போ அங்கே மோதல் நிகழும். அடிக்கடி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நிறைய மோதல் நிகழும். ஒரு காதலின் ஆரம்பத்தில் நிறைய மோதல் தான் அங்கே அதிகமாக நிகழும். புரிஞ்சுக்கிறதுக்கு நம்பிக்கையானவரா இல்லையா, இவள் நம்பிக்கையானவளா, இவன் நம்பிக்கையானவனா அப்படிங்கிற அந்த முயற்சியில் நிறைய மோதல்கள் நடக்கும். அதன் பிறகு ஒரு சமாதானம் வரும். சமாதானமாக சமாதானம் அதிகமாகும். முதல்ல மோதல் தான் அந்த காதல் அதிகமாகும். அதனால் மோதல் அதிகமாக உள்ள ஒரு காலகட்டம் இந்த காதலின் முதல் பகுதி மோதல் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பகுதியில் சமாதானம் அதிகமாக இருக்கும். ஒருத்தரை விட்டு யாரோ ஒருத்தர் விட்டு கொடுப்பாங்க. விட்டு கொடுத்து அந்த அந்த உறவு என்பது அமைதியாக அது மாறும், அமைதியானதாக நம்பிக்கையானதாக மாறும். அந்த மோதல் காலம் இருக்குல்ல, முதல் காதலின் முதல் கட்டமான அந்த மோதல் காலத்தில் எப்போ வேணாலும் அவங்க பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு நம்பிக்கை இல்லாமலே பழகிட்டு இருப்பாங்க. நிறைய பழக பழக தான் நம்பிக்கை ஏற்படும். ஒரு நம்பிக்கை ஏற்படும், அந்த உறவு நிரந்தரமானது என்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அப்புறமா தான் அது காதல், அது ஒரு அமைதி நிறைந்த காதலாக அது மாறும். முதல்ல மோதல் நிறைந்த காதலாக இருக்கும். காதலின் முதல் கட்டம் என்பது மோதல்கள் நிறைந்த மோதல்கள் மிகுந்த ஒரு காதலாக இருக்கும். அப்புறம் அந்த முதல் கட்டத்தை கடந்துட்டாக்கா, அந்த முதல் கட்டத்தை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம். அதை கடந்துட்டா அப்புறம் சமாதானம் நிறைந்த ஒரு காதலாக மாறும், அமைதி நிறைந்த ஒரு காதலாக அது மாறும்.
மாறும். அப்போ வந்து மனசுக்குள்ளே அதிகமாக நினப்பு வராது. ஒரு நீ தனியாக போகும்போது அடிமை அடிமைத்தனம் என்பது இருக்காது. இப்போ வந்து ஒரு காதலன் வந்து தனியாக போகிறான், எப்போ பார்த்தாலும் காதலியோட நினப்பு அவனுக்கு காதலனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நினப்புலேருந்து விடுபடவே முடியல. வேண்டான்னு நினச்சா கூட விட அது வர வந்துக்கிட்டே இருக்கும். அந்த காதலியோட நினப்பு இந்த காதலனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கா காதலனோட நினப்பு காதலிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வேண்டான்னு அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு அடிமைத்தனமாக இருக்கும். தூங்கி முழிச்சா வந்துடும். எங்கே போனாலும் தனியாக நடந்து போனாலும் வந்துக்கிட்டே இருக்கும், பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த நினப்பு. ஒரு அந்த காதல் க காதல்லேருந்து விடுபடவே முடியாது. ஒரு சுதந்திரமாகவே இருக்க முடியாது. ஆனால் அது சுகமாக இருக்கும், அதுவும் சுகமாக இருக்கும். அப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு ஆணை பற்றிய ஒரு புரிதல் அந்த காதலிக்கும். ஏன்னா காதலன் என்கிற அந்த ஆணை ஆணின் உணர்வுகள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன, அவன் எந்த அளவுக்கு நேசி நம்பிக்கையானவனா இல்லையா அப்படி. அது மாதிரி அந்த அந்த காதலன் வந்து காதலி மேலே அவளுடைய உணர்வுகள் என்ன, பெண்ணின் உணர்வுகள் என்ன, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவள் நம்பிக்கையானவளா இல்லையா அப்படின்னு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கடைசியில் அந்த உறவில் ஒரு அமைதி ஏற்படும். புரிதலை கடந்து ஒரு அமைதி ஏற்படும். அமைதி நிறைந்த ஒரு காதலாக அது மாறும். முத மோதல் நிறைந்த காதலாக தொடங்கி அமைதி நிறைந்த, சமாதானம் நிறைந்த ஒரு காதலாக அது மாறும். அதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். ரொம்ப இளம் இளம் வயதினருக்கு அந்த மோதல் நிறைந்த காதல் இருக்குல்ல, அது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நீடிக்கும். அந்த வய காதல்ங்கிறது எப்போதுமே வரும். நீங்கள் புதுசாக ஒருத்தரை காதலிக்கிறீங்கன்னா எந்த வயசுலையுமே அந்த மோதல் போக்குங்கிறது வரதான் செய்யும். ஐம்பது வயசில் காதலிச்சாலும் காதல் முதல் காதல் அந்த ஐம்பது வயசில் காதலிச்சாலும் காதலின் முதல் கட்டம் மோதல் அதிகமாக இருக்கும். ஆனால் அப்புறம் காதலாக அது சம அமைதி நிறைந்த காதலாக மாறும். அதே நேரத்தில் என்னென்னா ரொம்ப அனுபவம் உள்ளவர்களுக்கு அந்த மோதல் என்பது குறுகிய காலமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுதான் நடக்கும், இதுதான் போக போக இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புரியும் அவங்களுக்கு. இளம் வயதினருக்கு அது புரியாது. அந்த மோதல் கா மோதல் காலகட்டம் அதிகமாக இருக்கும்.